ஹாய், நான் உங்கள் மோனிகா பேசுகிறேன். கோகோ டி சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸோ லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னடா ஸ்கூலுக்கு போகலாமாடா? ஏண்டா ஸ்கூலுக்கு போனால் ஒழுங்காக படிக்க மாட்டேங்காமே மிஸ் சொல்கிறாங்க, ஏன்டா இந்த மாதிரி பண்ணுற? அம்மா நான் ஒழுங்காக படிக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து மேக்ஸு வரவே மாட்டேங்குதும்மா. அதாம்மா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்மா. நீங்கள் ஸ்கூலில் டெய்லி எட்டு போய் விட்றீங்க, ஆனால் எனக்கு மேக்ஸ் வரவே மாட்டேங்குதும்மா. மேக்ஸுக்கு மட்டும் சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் நல்லா படிப்போம்மா. மேக்ஸ் மட்டும்தாடா, நான் பார்த்துக்கிறேன்டா. நான் அதில் மேக்ஸில் புரியுடா, நீ எனக்கு கவலைப்படாத. எது வேணாலும் கேளு, நான் பட்டு பட்டுன்னு சொல்கிறேன். நீ இவ்வளோ நாள் சொல்லவே இல்லை, உனக்கு எல்லாம் வருதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். நீ நல்லா படிக்கிறேன்னு நினச்சேன். மிஸ் சொல்லும்போது அந்த மாதிரி சொல்கிறேன். ஏன்பா ஏன்பா அந்த மாதிரி பண்ணுறேன்? அம்மா பார்த்தியா எப்படி ஓட்டிட்டு போகிறேன்ட்டு? நீனும் பெருசானவனே உனக்கு பைக் வாங்கி தரேன், இந்த மாதிரி அழகாக ஓட்டிட்டு போகணும், ஓகேவா? எதையும் பற்றி கவலைப்படக்கூடாது. ஸ்கூலுக்கு போய் நல்லா படிக்கணும். அப்பா வந்து குடிச்சிட்டு குடிச்சிட்டு வராரு, அதெல்லாம் நீ நினைக்கக்கூடாது. அதை பற்றி கண்டுக்கூடாது. கரண் கரண் நீ நல்லா படிக்கணும். கரண் கரண் உனக்காக தான் இந்த அம்மா வந்து உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன். நீ அதை பற்றி கவலைப்படாத. நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும். உனக்கு எந்த ஹெல்ப் இருந்தால் கேளு, நான் சொல்கிறேன், ஓகேவா? உனக்கு எது வேணும்னு சொல்லி எல்லாமே நான் செய்வேன். ஸ்கூல் ஒவ்வொரு தடவையும் போகும்போது ஸ்கூலுக்கு போயிட்டு அழகாக படிக்கணும். டீச்சர் என்ன சொல்கிறாங்களோ அதையும் கேட்கணும், ஓகேவா? ம் சரிடா. அம்மா சரிம்மா, நான் கண்டிப்பாக ஸ்கூலில் போயிட்டு நல்லா படித்து உனக்கு நல்ல பேர் வாங்கி தரேம்மா, நீ கவலைப்படாதம்மா. அடுத்தது பேச்சு போட்டி வருதும்மா, அதில் நான் தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்குவோம்மா. நீ வேணா பாரு, நான் நல்லா படித்து பெரிய ஆளாகி உனக்கு நல்லா சம்பாரிச்சு கொடுக்குறேன். நீ எதை பற்றி கவலைப்படாத. இப்போ நம்ம ஸ்கூட்டரில் போகிறோன்னா அடுத்து நம்ம காரில் போவோம். நீ கவலைப்படாதம்மா, நான் நல்லா படிப்பேம்மா. அம்மா என்னோட ஃப்ரெண்டோட அப்பா பெரிய இன்ஜினியரா, அவங்க அப்பா நிறையா சம்பாதிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நான் அதை பற்றி எதுவுமே கவலைப்படலம்மா. நம்ம வீட்டில் என்ன நடக்குதோ அதை மட்டும் நம்ம பார்க்குறேன். நான் எப்படியாவது நல்லா படித்து பெரிய ஆளாக வரம்மா, நீ கவலைப்படாதம்மா. நான் ஸ்கூலுக்கு போய் ஒழுங்காக படிக்கிறேன், ஒழுங்காக நல்ல மார்க் வாங்குறேன், ஓகேம்மா? ஓகேடி செல்லம், கரண் செல்லம், ஓகேடி செல்லம். இந்த பர்த்டேவுக்கு நீ நல்ல மார்க் எடுத்தனா இந்த எக்ஸாம்லாம் முடிஞ்சு உனக்கு பர்த்டே வருது இல்லை, அப்போ உனக்கு ஒரு பொம்மை பைக்கு வாங்கி தருவேன், ஓகேவா? Thank you mummy, thank you mummy. டேய் கிஷோர், என்கிட்ட வராதடா. எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க நல்ல பசங்க கூட தான் சேரணும்னு. நீ ரொம்ப சேட்டை பிடிச்ச பையன், உன் கூட நான் சேரவே மாட்டேன்டா.
நீ நல்ல பையன் தான் சரியா, அப்ப நான் கெட்ட பையனா? போடா, நான் நல்ல பையன் தான்டா. எங்க வீட்டுக்கு நான் நல்ல பையன், நீ உங்க வீட்டுக்கு நீ நல்ல பையன். ஆனா நான் சேட்டை பிடிச்ச பையன் தான், ஆனா நான் நல்ல பையனே.
டேய் கிஷோர், கரண் கிட்ட வச்சுக்காதடா. பாப்பா நான் நானே ஒன்று அடிச்சிடுவேன். கரண் வந்து ரொம்ப நல்ல பையன், நல்லா படிக்கிறான். மிஸ்ஸுக்கிட்டே சொல்லிடுவேன், இந்த மாதிரிலாம் ரொம்ப டார்ச்சர் பண்ணலாம், ரொம்ப டார்ச்சர் பண்ணாதடா. நான் அப்புறம் அவங்க அம்மா கிட்டே சொல்லிடுவேன். அவன்கிட்ட போய் எந்த பிரச்சனை பண்ணுறேன் ஸ்கூலில் ஏதாவது சந்தேகம் என்ன கேளு, அதெல்லாம் அவன் சொல்லுவான். அவன்கிட்ட போய் பிரச்சனை பண்ணாத. டேய் கிஷோர், அமைதியாக இருடா. நான் உனக்கு, நீ அமைதியாக இருந்தேன்னா உனக்கு நான் என்ன வேணுமோ அதை செய்வேன்டா, கவலைப்படாதடா, ஓகேவா? உனக்கு எக்ஸாமில் கூட நீ என்ன டவுட்டு கேட்டாலும் நான் சொல்லுவேன். நீ அதை பற்றி கவலைப்படாத. மேக்ஸ் சண்டை எனக்கு வர மாட்டேது, அதே ஒரு கவலையாக இருக்குடா. எங்கள் அம்மா சொன்னாங்க எனக்கு கத்துறேன்ட்டு. நீ நல்லா படிடா, ஏன்டா அந்த மாதிரி பண்ணுற?
ஐ, அதை பற்றி என்கிட்ட சொல்லாதே, நானே டென்ஷன் ஆகிறேன். படிப்பை பற்றி என்கிட்ட சொல்லாத. படிப்பு ஏறினா நான் என்ன பண்ணுறேன், அதை பற்றி என்கிட்ட சொல்கிறேன் நீ என்கிட்ட. சரி ஓகே ஓகே, இனிமேட்டு நான் பார்த்துக்கிறேன். வை.
இந்த தடவை வந்துட்டு நான் விட்டுறேன், அடுத்த தடவை நான் விட மாட்டேன், பார்த்துக்கோ.